அதிமுக கூட்டணியில அங்கம் வகிச்ச எஸ்டிபிஐ இன்னைக்கு அண்ணா அறிவாலயம் சென்று முதல்வரை சந்திச்சிருக்கிறாங்க. இந்த சந்திப்புக்கு பின்னாடி என்ன இருக்கு?
வேறு வழி கிடையாது. இன்னைக்கு வந்து மதவாத சக்திகளை எதிர்க்கிறதுக்கு ஒரு வலுவான கூட்டணியோடு இருக்கிறதுங்கிறத இப்பதான் எஸ்டிபிஐ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல, அப்போ எஸ்டிபிஐக்கு இந்த வட்டம் 2026 சீட்டு திமுக ஒதுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல, வாய்ப்பு இருக்கா என்னங்கிறது அங்க ஏகப்பட்ட முஸ்லீம் கட்சி ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு.
இப்ப இந்த பாஜக அதிமுக கூட்டணி உருவானதுக்கு அப்புறம் இஸ்லாமியர்களுடைய வாக்கு சீமானுக்கா, விஜய்க்கா, இல்ல திமுகவுக்கா?
நீங்க விஜய்க்கோ சீமானுக்கோ அந்த புதுசா வரக்கூடிய தம்பி தங்கிகள் வேணா சில ஓட்டுகள் விழுகுமே தவிர, இல்ல விஜயை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு எலைட் அரசியல் கிடையாது. இது வந்து எலைட்டுக்கு மேல எலைட் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப வக்பாரிய எதிர்ப்பு சட்டத்திற்கு போராட்டம் நடந்துச்சு. பனையூர்லயே போராட்டம் நடக்குது. அன்னைக்கு ஷூட்டிங் கிடையாது, அவர் வீட்டுல படுத்து கிடக்காரு. ஆனா வீட்டுக்கு வாசப்படியில் அந்த கட்சிக்காரன் கேட்டோம்னா, ஏன்டா வெளியே வந்து போராட்டம் கேட்டா பண்ண சொல்லுங்க உங்க ஆளுன்னு கேட்டா, இல்ல கூட்டம் சேர்ந்துருந்தாப்புல. சரி, வீட்டுக்குள்ள இருந்தா போராட்டம் பண்ணா அதுக்கு வர மாட்டேங்கிறாப்புல. அதாவது
matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக கூட்டணியில அங்கம் வகிச்ச எஸ்டிபிஐ இன்னைக்கு அண்ணா அறிவாலயம் சென்று முதல்வரை சந்திச்சிருக்கிறாங்க. இந்த சந்திப்புக்கு பின்னாடி என்ன இருக்கு?
வேறு வழி கிடையாது. இன்னைக்கு வந்து மதவாத சக்திகளை எதிர்க்கிறதுக்கு ஒரு வலுவான கூட்டணியோடு இருக்கிறதுங்கிறத இப்பதான் எஸ்டிபிஐ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சில கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் கூட சமூக நலன் கருதி அந்த முடிவை அவங்க எடுப்பாங்கன்றதான் நான் பார்க்குறேன். ஏன்னா அதான் சரியாக இருக்கும். ஏன்னா அன்னைக்கு ஒரு பெரிய அளவிலான ஒரு வலுவான கூட்டணியா இருக்கு திமுக கூட்டணியில். அது எல்லா கட்சியிலுமே அங்கே இருக்கிறாங்க. அப்படிங்கும் போது அதிமுக தான் போன தேர்தலில் கூட்டணியில் இருந்தாங்க, நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் காலையிலேருந்தே ஒரு செய்திகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அவங்களுக்கும் இன்னைக்கு அதிமுக கூட்டணியில் பாஜக கூட்டணி அதிமுக கன்ஃபார்ம் ஆக போறதுங்கிறது தெரிஞ்சிருச்சு. அதனோட நீசியா வந்து நாங்கள் வந்து முதலமைச்சரை பார்த்தோம், நன்றி சொன்னோம், அந்த வக்போட திருத்த சட்டத்திற்கு தீர்மானம் நிறைவேற்றியதற்காகங்கிற மாதிரி அவர்களும் போய் நாங்கள் உங்களோடு தான் அப்படிங்கிறத ஒரு துண்டை போட்டு வந்திருக்கிறாங்க. ஏறக்குறைய அது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான்.
இல்ல, அப்போ எஸ்டிபிஐக்கு இந்த வட்டம் 2026 சீட்டு திமுக ஒதுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, வாய்ப்பு இருக்கா என்னங்கிறது அங்கே ஏகப்பட்ட முஸ்லீம் கட்சி ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. முஸ்லீம் கட்சியினுடைய நிர்வாகிகள் திமுகவில் நேரடியான நிர்வாகிகள் இருக்கிறாங்க. அதெல்லாம் தேர்தல் நேரத்தில் அந்த தலைமைகள் எடுக்கக்கூடிய முடிவு தான். ஏற்கனவே அவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க பல முறை. இந்த வட்டம் முயற்சி பண்ணுவாங்க. அது அந்தந்த நேரங்களில் இடங்களை பொறுத்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய முடிவு.
இப்ப இந்த பாஜக அதிமுக கூட்டணி உருவானதுக்கு அப்புறம் இஸ்லாமியர்களுடைய வாக்கு சீமானுக்கா, விஜய்க்கா, இல்ல திமுகவுக்கா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் எழும்பி இருக்கு. உங்களுடைய பார்வையில இந்த வாக்குகள், இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் யாருக்கு போகும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள் வாக்கு சிதறடிக்கப்படாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் தமிழ்நாட்டில் அரசியலை ரொம்ப நுணுக்கமாக பார்க்கக்கூடியவர்கள். திமுக கூட்டணிக்கு வலுவான ஒரு கூட்டணியாக இருக்கு. அங்க வந்து திமுக இருக்கு, விசிக இருக்கு, கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, காங்கிரஸ் இருக்கு, வலுவான கூட்டணி இருக்கு. இந்த கூட்டணி மட்டும்தான் வெற்றி வாய்ப்பான கூட்டணி. இந்த கூட்டணிக்கு போட்டால் தான் நம்ம வந்து அதை வந்து வலு சேர்க்க முடியும். பாஜகவை வலுவாக எதிர்க்கிறதுக்கு இத்தனை இவ்வளவு கூட்டணி வேணும். அப்படிங்கும் போது வலுவாக எதிர்ப்பதற்காக சிந்தாமல் சிதறாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர் வாக்கு திமுக கூட்டணிக்கு தான் விழுகும். நீங்க விஜய்க்கோ சீமானுக்கோ அந்த புதுசாக வரக்கூடிய தம்பி தங்கைகள் வேணா சில ஓட்டுகள் விழுகுமே தவிர பெரும்பாலான ஓட்டுகள் மொத்தமாக கணிசமாக திமுக கூட்டணி தான் விழுகும்.
தவெக அதிமுக கூட்டணி கிட்டத்தட்ட உறுதி அப்படிங்கிறதெல்லாம் ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி பரபரப்பா பேசப்பட்டுச்சு. இன்னைக்கு திடீர்னு யாருமே நினைக்காத அளவுக்கு அதிமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இப்ப விஜய் வந்து தனித்து விடப்பட்டிருக்காரா?
தனித்து விடப்பட்டிருக்காரா, வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடக்கிறாரான்னு தெரியல. விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய் கொடுக்கப்பட்ட வேலையை தான். நீங்க தனியாக நின்று ஓட்டை பிரிக்கணுங்கிறதான் விஜய்க்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. அதனால தான் கரெக்டாக செய்யறாரு.
யார் கொடுத்திருக்கா அஜெண்டா?
bjp கொடுக்கப்பட்ட ஓட்டு தான். பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை திமுக கூட்டணிக்கு மொத்தமாக போய் சேர்ந்துடக்கூடாது அப்படின்னு தமிழ் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஆளை வச்சு ஓட்டை பிரிப்பாங்க இல்லையா, அவங்க ஸ்டைலு. ஒவைசியா இருக்கட்டும், மாயாவதியா இருக்கட்டும், அந்த மாதிரி ஆள் இருப்பாங்க. சில நேரங்கள்ல அவங்க
இல்ல, நீங்க பாஜக வந்து விஜயை உருவாக்கி இருக்குன்னு சொல்றீங்க, ஏன் திமுக உருவாக்கி இருக்கிறா இல்லையா? ஏன் அப்படின்னா வந்து 2016 வந்து மக்கள் நல கூட்டணியை உருவாக்குனது அம்மையார் ஜெயலலிதா அப்படிங்கிற எல்லாருக்கும் தெரியும். மீண்டும் அந்த அதிருப்தி ஓட்டுகள் எல்லாம் வந்து அவங்களுக்கு போயிடுச்சுன்னா நம்மளுக்கான அந்த ஓட்டு வங்கியில நம்ம வின் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுல அது உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு விஜயுமே அந்த மாதிரி உருவாக்கி இருக்கலாம் இல்லையா?
இல்லை, எப்படி பாதிப்பு யாருக்கு?
ம்
விஜய் என்ன சொல்றாரு? விஜய் திமுக கடுமையா எதிர்க்கிறாரு, கொள்கை ரீதியான எதிரி திமுக, சித்தாந்த ரீதியான எதிரி பாஜகங்கிறாரு. அப்படிங்கும் போது பாஜகவே மேலோட்டமா சீன்றாரு, திமுக தான் பயங்கரமா அட்டாக். ஒரு அவர் பேசினாரா ஒரு 70% திமுகவை இதாக்கி தான் பேசுறாரு, 30% பாஜகவை மேலோட்டமாக தொட்டுக்கிறாரு, அவ்வளவுதான். அப்ப இவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்னன்னா, அந்த புதிய வாக்காளர் இருக்காங்க இல்லையா, அந்த வாக்காளர்கள் வந்து விழிப்படைஞ்சிடக்கூடாது, பாஜகவுக்கு எதிராக ஒரு அணியில போய் அவங்க அந்த வாக்கு விழுந்துடக்கூடாது, அதுதான் அவங்களோட அவர் கொடுக்கப்பட்ட வேலை.
ம்
அப்போ தனியாக நின்று ஒரு 6% 7% ஓட்டை பிரிச்சு விடுங்க அப்படிங்கிறது தான் அவரை தனியாக நிப்பாட்டியிருக்காங்க. இது திமுக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. திமுகவை எதிர்த்து திமுக ஆள் நிப்பாட்டுவாங்களா?
ம்
அவர் திமுக தானே முதல் எதிரியாங்கிறாரு. அப்போ வாக்குகள் யாருக்கு போகும்? அப்போ இந்த சிதறடி அதிமுக ஓட்டு அதிமுக விழுவோம், திமுக ஓட்டு திமுக விழுவோம். இந்த புதிய வாக்காளர் இருக்காங்க, ஒவ்வொரு முறையும் புதுசாக வாக்கு கொடுப்பாங்க, 18ல இருந்து ஒரு 25 வயசு வரைக்கும். அந்த வாக்காளர்களுக்கு பெருசாக அரசியல் புரிதெல்லாம் இருக்காது. அப்போ இந்த ரசிகர்கள்ன்ற ஒரு மனப்பான்மையா இருப்பாங்க, வீட்டில் இருக்கிற யாராவது சொல்லுவாங்க இந்த கட்சிக்கு போடு அப்படின்னு. அதை வந்து விஜயை வச்சு உடைக்கிறதுக்கு தான் அவங்க வேலை. அதனால விஜயை வச்சு தனியாக பிரிக்க வச்சு பிரிச்சிருக்கிறாங்க.
இன்னைக்கு மாவட்ட செயலாளருடைய கூட்டத்திலையும் பங்கு பெறல விஜய், என்ன காரணம்?
இல்லை, விஜயை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு எலைட் அரசியல் கிடையாது. இது வந்து எலைட்டுக்கு மேல எலைட் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு.
ம்
அந்த அரசியல் தமிழ்நாட்டுக்கு ஒருபோதும் எடுபடாது. இப்ப வக்பாரிய எதிர்ப்பு சட்டத்திற்கு போராட்டம் நடந்துச்சு. மாவட்ட தலைவர்னு சொன்னாங்க, எந்தெந்த மாவட்டத்தில் நடந்துச்சுன்னு தெரியல, ஒரு 5-6 மாவட்டத்தில் நடந்துச்சு. பனையூர்லேயே போராட்டம் நடக்குது. அன்னைக்கு ஷூட்டிங் கிடையாது, அவர் வீட்டுலாம் படுத்து கிடக்காரு. ஆனா வெளியே வீட்டுக்கு வாசப்படியில் அந்த கட்சிக்காரன் கேட்டோம்னா, ஏன்டா வெளியே வந்து போராட்டம் கேட்டால் பண்ண சொல்லுங்க அவங்க ஆளுன்னு கேட்டா, இல்லை கூட்டம் சேர்ந்துருந்தாப்புல. சரி வீட்டுக்குள்ள இருந்தா போராட்டம் பண்ணா அதுக்கு வர மாட்டேங்கிறாப்புல.
அதாவது மக்களை பார்க்கறதுக்கு பயம், கூட்டத்தை பார்க்கறதுக்கு இந்த தென்னாலி படத்துல கமல்ஹாசன் சொல்லுவார், எனக்கு எல்லாம் பயம், மக்கள் என்றால் பயம், ரோடுன்னா பயம், வெயில்னா பயம், கூட்டம்னா பயம்னா அப்புறம் எதுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிங்க? அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை தான், ஓட்டை பிரிக்கிற வேலை தான். அதுக்கு பெருசாக ரிஸ்க் எடுக்க வேணாம். படங்கடெல்லாம் முடிஞ்ச அப்படியே தமிழ்நாடு முழுக்க ஒரு டூர் மட்டும் போயிட்டு வருவோம், தேர்தலில் வேட்பாளரை போடுவோம். எனக்கு தெரிஞ்சு விஜயே கூட இந்த தேர்தலில் நிற்பாரான்னு தெரியல.
ம்.
ஏன்னா அந்த அளவு தான் செயல்பாடுகள் இருக்குது, கட்சிக்குள்ள குழப்பம் இருக்குது. இன்னும் பல மாவட்டங்களில் நிர்வாகிகள் போடலை, மாநில அளவு நிர்வாகிகள் போடலை, பெருசாக வந்து ஒரு இன்டெலிஜென்ட்டான ஆட்களை கூட வச்சுக்கல. இப்போ நான் மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் ஆரம்பிச்சார்னா ஒரு பெரும் அறிவாளி கூட்டத்தை வச்சிருந்தார். ஒரு retired police officer, IPS officers, பத்திரிகையாளர்கள், அவர் ஒரு பெரிய டீம் வச்சிருந்தார்.
ம்.
அவங்கள வந்து கைட் பண்ணார். ஒரு பெரிய அளவில் வாக்கு சதவீதம் வாங்குச்சு. ஆனால் விஜய் அப்படி ஒன்றும் இல்லையே. தன்ட்டு ஆடிட்டராக இருந்தவர் பொருளாளராக இருக்கிறாரு, கார் டிரைவராக இருந்த ஒரு பையன் வந்து மார்ஷல் ஆகி இருக்கிறாரு.
ம்.
அது என்ன ஒரு அரசியல் எப்படி புரிதல் இருக்கும்? கட்சியுடைய பொருளாளராக இருக்கிறவர் ஆடிட்டராக இருந்தவர், அவருக்கு என்ன அரசியல் இருக்கு? அரசியல்னா எவ்வளோ பெரிய விஷயம், கட்சியுடைய பொருளாளர் எவ்வளோ பெரிய விஷயம். ரெண்டு, விஜயை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் ஃபண்டு இறக்குறதே கிடையாது யாருக்கும். ஆதவர்ஜினா வந்து கொஞ்சம் செழிப்புமாச்சு, கடைசியில் ஆதவர்ஜினா அவங்க வீட்டில் பிரச்சனை. இப்போ அவர் கொஞ்ச நாள் அவரும் சைலண்ட் ஆகிட்டாரு.
ம்.
அப்படிங்கும்போது ஃபண்டு பெருசாக அங்கே உள்ளே போவானுங்க. அவன் கட்சிக்காரன் வந்து அந்த மாவட்டத்தில் பொறுப்பு வாங்குறான், ஒரு பதவியாக போட்டு விற்று காசை விற்று காசாக்கிட்டு இருக்கானுங்க. அப்போ எல்லா வழியிலையுமே ஒரு சிதிலமடைந்த ஒரு வாகனமாக தான் தவெக இன்னைக்கு இருக்கு. அது எப்படி சரி செய்ய போறாரு, என்ன பண்றாருன்னு தெரியல. அது வரக்கூடிய காலங்களில் அது தனித்து விடப்பட்ட வண்டி தான் அது.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.